ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், பரிபூரணம் உண்டாக செய்வேன் என்று சொல்லி. நம்முடைய கை செய்கிற எல்லா வேலைகளையும் பரிபூரணத்தை கட்டளையிடுகிற கர்த்தர் நிலத்தின் கனியிலே, மந்தையின் பெருக்கத்திலே, கற்பத்தின் கனியிலே மாத்திரம் பரிபூரணம் அல்ல, பரிசுத்தத்திலும் பரிபூரணம் தருகிற கர்த்தர் என்று நாம் நேற்றைய தினத்துல தியானித்தோம். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தம் செய்கிறதுல ஒரு பரிபூரணம் உண்டாயிருக்க வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறியத்தக்கதாக, பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்படியானால் தேவ சித்தம் என்கிறதான ஒன்றை அறிகிற ஒரு அறிவு யாருக்கு இருக்குமே ஆனால், மனம் புதிதாக்கப்பட்டதான மறுரூபமாக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளைக்கு தான் அந்த பகுத்தறிவு உண்டாயிருக்கும். தேவ சித்தத்தை அறிகிற அறிவு உண்டாயிருந்தால் மாத்திரம்தான் நாம் அவருடைய சன்னிதானத்துல போய் நிற்கும் பொழுது, உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசியே என்று சொல்லுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் அடைவோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில தன்னுடைய சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது இப்படி கற்றுக் கொடுக்கிறார், பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, பரலோகத்தில என்னை குறித்த தேவ திட்டம் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை நான் இந்த பூமியில நிறைவேற்றுகிறவனாய் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவ சித்தத்தில ஒரு நிறைவை, ஒரு பரிபூரணத்தை நாம் அடைகிறவர்களாய் காணப்படுவோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசுவும் இந்த பூமியிலே வாழும்போது சொல்லுகிறார், பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பூமியிலே பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாய் அனுப்பப்பட்ட தேவகுமாரன் எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தன்னுடைய ஜீவனை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற வரைக்கும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறவராய் காணப்பட்டார். சிலுவையை சுமக்கிறதற்கு முன்பதாக, பாட அனுபவிக்கிறதற்கு முன்பதாக கெத்செமனேயில போய் வியாகுலப்பட்டவர் ஜெபிக்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய விருப்பம் ஒன்று இருக்கலாம், நம்முடைய சித்தம் ஒன்று இருக்கலாம், ஆனாலும் அதை நாம் வெறுத்து பிதாவின் சித்தம் செய்கிறவர்களாய், தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கிறவர்களாய் நாம் வாழுகிறவர்களாய் இருப்போமேயானால் நாம் தாம் அவருடைய உண்மையான சீஷன். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல இயேசு இப்படி சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனை அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று சொல்லுவார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியேன் என்று சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போகுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடக்கூடாது. பூமியிலே பிரபலமாய் தேவனுக்காய் பல காரியங்களை செய்கிறவர்களாய் நாம் வாழலாம். ஆனால் அது தேவ சித்தத்தின்படி செய்கிறோமா என்கிறது தான் முக்கியம். தேவ சித்தத்தின்படி செய்யாத எந்த ஒரு ஊழியமும் தேவனால் அங்கீகரிக்கப்பட முடியாது. ஏதோ நான் இந்த பூமியில ஊழியம் தானே செஞ்சேன், அவருக்காக தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம மார்த்தட்டி கொள்ளலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களை குறித்தும் என்னை குறித்து தானே ஒரு தேவ சித்தம் உண்டு. அந்த தேவ சித்தத்தை அறிந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் அந்த பாதையில ஓட நம்மை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி நீ செய்திருக்கிறாய், உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே நீ உண்மையாயிருந்தாய், உன்னை நான் அநேகத்திலே அதிகாரியை வைப்பேன் என்று அவர் நமக்கு சொல்லுவார். என்னுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டுமே. ஆனால் தேவ சித்தத்தின் நடுமையத்திலே ஓட, தேவ சித்தத்திலே ஒரு பரிபூரணம் அடைய நம்மை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் கர்த்தர் அவருடைய பரலோக ராஜ்யத்திலே அவருடைய சந்தோஷத்திலே நம்மை சேர்த்து கொள்ளுவார். தாவீதை குறித்து வேதம் எப்படி சொல்லுகிறது? பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். கர்த்தரே தாவீதை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான். ஏசாயா தீர்க்கதரிசி 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலும் செய்வான். பாபிலோன் விக்கிரக வணக்கத்துக்கு அடிமைப்பட்டதான ஒரு இடமாயிருக்கலாம், குழப்பமான ஒரு இடமாயிருக்கலாம். அதே போல இந்த பூமியில நாம் வாழ்கிறவர் தான ஒரு காரியம், பாவத்துக்கு நடுவிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமான ஒரு மனுஷன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலும் செய்வான். இன்னைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிறோமா? அவருடைய சித்தம் செய்கிறவர்களாய் வாழ்கிறோமா? தாவீதை போல அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் அவருடைய சித்தத்தை எல்லாம் செய்து முடிக்கிறவர்களாய் வாழுகிறோமா? நாம் ஒரு விசை நம்மை உய்த்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை தேவ சித்தத்தை விட்டு விலகி ஓடி நாம் விரும்புகிறபடி வாழ்ந்து கொண்டு நாம் விரும்புகிறபடி ஊழியங்களை செய்வோமேயானால் பரலோக ராஜ்யத்தில் வெட்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். தேவனால் அக்கிரம செய்கைக்காரரே என்று சொல்லுகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாயிருக்கும். அதற்கு நாம் விட்டு கொடுக்காதபடி தேவ சித்தத்தின் நடுமையத்துல ஓட நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவ சித்தம் செய்கிறதுல ஒரு பரிபூரணத்தை நீங்க விரும்புறீங்க ஆண்டவரே. அதுல நாங்க பூரணப்பட எங்களுக்கு கிருபை தாங்க. உங்க சித்தம் என்ன என்பதை அறிந்து ஓட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. ஆண்டவரே, உங்க சித்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடாத ஒரு இருதயம் எங்களுக்கு இருக்குமே ஆனால் இந்த நாளிலே எங்கள் மனம் புதிதாக்கப்படட்டும், எங்க மனம் மறுரூபமாக்கப்படட்டும். தேவ சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக எங்களை புதிதாக்கப்பட்ட ஒரு இருதயமாய் மறுரூபமாக்கப்பட்ட ஒரு மனமாய் கர்த்தர் எங்களை நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். அக்கிரம செய்கைக்காரரே என்று நாங்கள் அறியப்படாதபடிக்கு உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே என்று அறியப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. அதற்கு எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.